மகாத்மா காந்தி பெயரிலான நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு மாற்றியமைத்திருப்பது மத்திய மாநில உறவுகளின் மீது நடத்தப்பட்ட புல்டோசர் தாக்குதல் என்று காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் அன்னை சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தி இந்து ஆங்கில நாளேட்டில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டுவரப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். பதிமூன்று மாதங்கள் பெரும் ஆலோசனைகளுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் ஒருமித்த ஆதரவோடு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதையும் நினைவு கூர்ந்துள்ளார். ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தில் எந்தவித விவாதமும் ஆலோசனையும் நடத்தாமல் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் மீது புல்டோசர் கொண்டு இடிப்பது போன்ற வேலையை ஒன்றிய அரசு செய்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மகாத்மா காந்தியின் பெயரை நீக்குவது பனிப்பாறையின் முனை மட்டுமே என்று கூறியுள்ள அன்னை சோனியா காந்தி, புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள திட்டத்தில் வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதம் என்கிற உறுதிப்பாட்டையே அழித்துவிட்டதாகவும் இது அதிகாரத்துவத்தின் விதிமீறல் என்றும் சாடியுள்ளார். சக்தி வாய்ந்த சமூக பாதுகாப்பை அழிப்பது கிராமப்புற இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அறுபதுக்கு நாற்பது என்கிற விகிதத்தில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருப்பது ஏற்கனவே அழுத்தத்தில் உள்ள மாநிலங்களின் நிதி பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பு மற்றும் மக்களின் உரிமைகள் மீது ஆளும் அமைப்பு நடத்தும் நீண்டகால தாக்குதலின் ஒரு பகுதியாகவே இது அமைந்திருப்பதாகவும் அன்னை சோனியா காந்தி தெரிவித்துள்ளார்.